வணக்கம். இயற்கை மருத்துவத்துக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ நம்ம இந்த இயற்கை மருத்துவத்தில் பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, எனக்கு வந்து மெலிந்த உடல் இருக்குங்க. என்னுடைய உடல் அமைப்பு வந்து மெலிந்த உடலாக இருக்குது. நான் காலேஜ் படிக்கும்போது 4 பேரை விட என்னை பார்க்கும்போது ரொம்ப சின்ன பையன் மாதிரி இருக்குன்றாங்க. அப்படின்றவங்களுக்கு ரொம்ப சீக்கிரமாக குயிக்காக ஒரு 2 மாதத்தில் நல்லா ஒரு 10 கிலோ அளவுக்கு இன்க்ரீஸ் பண்ணுற அளவுக்கு நம்மளுடைய இயற்கை மருத்துவத்தில் நம்ம இதுக்கு தீர்வாக பார்க்க போகிறோம். சரி, இதுக்கு என்னென்ன தேவை அப்படின்றத பார்க்கலாம். இது வந்துங்க, இதுக்கு பேர் சாரா பருப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த இமேஜில் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்கள். இது சாரா பருப்பு. இது பூசணிக்காய் விதைங்க. இது நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த பூசணிக்காய் உள்ளே இருக்கிற அந்த விதையை எடுத்து காய வச்சு பவுட்ரு பண்ணுங்கன்றது இது பூசணிக்காய் விதை. இந்த ரெண்டுமே வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். ரொம்ப ரொம்ப நல்ல ரிசல்ட் கொடுக்குங்க. இந்த பூசணி விதை 1/2 கிலோ அளவு எடுத்துக்கோங்க. சாரா பருப்பு 300 கிராம் அளவு எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டு பருப்பையும் நல்லா பவுட்ரு பண்ணிடுங்க. இந்த ரெண்டு பருப்பையும் பவுட்ரு பண்ணிவிட்டு இதை நீங்கள் எப்படி உபயோகப்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, டெய்லி காலையில் எந்திரிச்ச உடனே நீங்கள் உங்களுடைய காலை கடன் முடிச்சுட்டு நீங்கள் இதோட அப்படி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா சாப்பிட்ட பிறகு எடுத்துக்கலாம். இதுக்கு உணவு வரைமுறை கிடையாதுங்க. இதுக்கு வந்து நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். சாப்பிட்றதுக்கு முன்னாடி எடுத்துக்கலாம், சாப்பிட்டதுக்கு அப்புறமா எடுத்துக்கலாம். பட் இது என்ன செய்யணும் அப்படின்னா, இதை நீங்கள் அந்த எடுத்துக்கிட்ட பிறகு ஒரு அரை மணி நேரம் வரை எதையும் நீங்கள் வந்து எடுத்துக்கக்கூடாது. அதாவது தண்ணி, பால் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். மற்ற உணவு பழக்க வழக்கத்தை ஒரு அரை மணி நேரம் கழித்து நீங்கள் எடுத்துக்கணும். சரி, அதாவது இந்த பவுட்ரை நம்ம ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. இதை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, டெய்லி காலையில் 2 டீஸ்பூன் நிறைய எடுத்துக்கோங்க. பால் ஒரு கிளாஸ் மிதமான பாலில், அதாவது ஒரு கிளாஸ் மிதமான பாலில் 2 டீஸ்பூன் அளவுக்கு அந்த பவுட்ரு பண்ணி வச்சுருக்கதை எடுத்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ரொம்ப ஹீட்டாக இருக்காமல் மிதமான சூட்டில் வந்து நீங்கள் அதை மிக்ஸ் பண்ணி குடிங்க. காலையில் ஒரு 200 ml பால் அளவுக்கு எடுத்துட்டு இந்த இது பவுடரை மிக்ஸ் பண்ணி குடிங்க. இரவும் படுக்கிறதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடியும் இதை நீங்கள் எடுத்துகிட்டு குடிக்கலாம். டெய்லியும் 2 முறை நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு 3லேருந்து 7 கிலோ அளவுக்கு தாராளமாக, 4 கிலோலேருந்து 7 கிலோ அளவுக்கு கண்டிப்பாக ரொம்ப நல்லா இன்க்ரீஸ் ஆவீங்க. இது வந்து ரொம்ப நிறைய பேருக்கு கொடுத்து ரொம்ப சக்ஸஸ் ஆனதுங்க. ஒரு மாதத்துக்கு குறைஞ்சது 3லேருந்து 7 கிலோ அளவுக்கு நல்லா இன்க்ரீஸ் ஆகும் வெயிட்டு. இது ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா ரிசல்ட் கிடைக்கும். உங்களுடைய உடல் வந்து ரொம்ப மாற்றம் அடையிறது நீங்களே பார்ப்பீங்க. அது மட்டும் இல்லை, நிறையா பேருக்கு நானும் சொல்லியிருக்கேன். அதாவது என்ன தப்பு பண்ணிகிட்டு இருக்காங்கனாக்கா, ஒரு உணவு எடுத்துக்குவாங்க. அதாவது இந்த நம்மளுடைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் நீங்கள் அதிகமாக எண்ணெய் பலகாரம் சாப்பிடக்கூடாது, நைட்டு படுக்கும்போது நிறையா சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை மட்டும் நீங்கள் கண்டிப்பாக மாற்றணுங்க. அதாவதுங்க, என்னுடைய உடல் கொஞ்சம் நல்லா வலுவாக அடையணும், நல்லா கொஞ்சம் பெருத்த உடலாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பண்ண வேண்டியது முக்கியமான விஷயம் என்னென்னா, காலையில் நான் எப்பயும் 2 இட்லி தான் சாப்பிடுவேன் அப்படின்ற அந்த பழக்கத்தை கட் பண்ணுங்கள். காலையில் ஆச்சுன்னா முடிஞ்ச அளவுக்கு அந்த வயிற்று பகுதி, அதாவது அந்த குடல், அதாவது அந்த வயிற்று பையை அந்த நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா முழுமையாக நிரப்புற அளவுக்கு நல்லா ஃபுல்லாக டைட்டாக சாப்பிடுங்க. 2 இட்லி சாப்பிட்ற இடத்துக்கு 2 இட்லி சாப்பிட்ற இடத்துல 10 இட்லி சாப்பிட முடியுமான்றது பாருங்கள். மத்தியானமும் நல்லா ஃபுல் பண்ணுங்கள். நைட்டு மட்டும் படுக்கிறதுக்கு ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே சாப்பிட்ருங்க. அதாவது ஏன் ஃபுல்லாக சாப்பிட்டோம்னா ஒரு மாதிரி திகட்டிரும் அப்படின்றனால 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே, இப்போ நான் ரெகுலராக 8 மணிக்கு சாப்பிட்டேன் அப்படின்ற இடத்துல ஒரு 7 மணிக்கே சாப்பிட்ருங்க. ஒரு 9, 9:30 மணி போல் தூங்க போங்க. ஸோ இதை மாதிரி நீங்கள் தொடர்ந்து ஒரு மாதம் கடைப்பிடிக்கும் போது ரொம்ப நல்லா வெயிட் இன்க்ரீஸ் ஆகும். ப்ளஸ் அதோட இந்த சாரா பருப்பையும் பூசணி பருப்பையும் ரெண்டையும் பவுடர் பண்ணி நம்ம பாலில் கலந்து சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, இதுவும் வந்து உங்களுடைய இந்த வெயிட் இன்க்ரீஸ்க்கு ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணுங்க. குறையாமல் 3 கிலோலேருந்து 7 கிலோ ஒரு மாதத்துக்கு இன்க்ரீஸ் ஆகும். ரொம்ப ரொம்ப நல்லா ரிசல்ட்டு கிடைக்கிது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா ரிசல்ட் கிடைக்கும். நான் சொன்ன மாதிரி உங்களுடைய சாப்பாட்டு பழக்கத்தை லெவல் பண்ணாமல் அதிகமாக பண்ணுங்கள். ஒரு 2 இட்லி சாப்பிட்ற இடத்துல 4 இட்லி சாப்பிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு பால் அதிகமாக எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து ரொம்ப நல்லா ரிசல்ட் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வணக்கம்.